நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய RC book தொலைஞ்சு போயிடுச்சா? கவலைப்பட வேணாங்க. பழைய பேப்பர் வடிவில் இருக்கிற புதிய கார்டாகவும் மாற்றிக்கலாம். அதே போல் எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், ஆட்டோ, வேன், லாரி, பஸ்ஸு, ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய RC புக்கை நாங்கள் கார்டாக மாற்றி வந்து கொடுக்குறோங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுக்கிறது, நானும் சாஃப்ட் காப்பியாக நான் சென்ட் பண்ணிவிடுவேன். எந்த ஓடிபி கிடையாதுங்க. டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும், ஃபேன் கார்டு ஆகட்டும், தொலைஞ்சி போன PAN card, voter ID number மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுக்கு புதிய கார்டு வீட்டுக்கே வர மாதிரி கூட நான் அப்ளை பண்ணி கொடுத்துட்றேங்க. ஃபேன் கார்டு கரெக்ஷனு, இ பேன் ஆகட்டும், இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் இப்போ ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொலைஞ்சி போன RC புக்கை வந்து எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக RC book வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ பண்ணிக்க இந்த மாதிரி தான் இருக்குங்க உங்களுடைய RC book. கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நன்றி.